பக்கத்து வீட்டு கல்லூரி மாணவருடன் ஓட்டம் பிடித்த திருமணமான இளம்பெண்ணை அவரது குடும்பத்தினர் காவல் நிலையம் முன் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் வெங்காயனூர் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன் அனிதா என்பவரை திருமணம் செய்த நிலையில் அவர் வீட்டிற்கு அருகில் வசித்து வந்த பொறியியல் கல்லூரி மாணவர் சந்திரன் என்பவருடன் அனிதாவிற்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இருவருக்குள்ளும் காதல் மலர அப்பா வீட்டிற்கு செல்வதாக கூறி சந்திரனுடன் அனிதா சென்றதாகவும் அவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து அனிதாவின் குடும்பத்தார் ஓமலூர் போலீசாரிடம் புகார் அளித்த நிலையில் சந்திரனுடன் அனிதா காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்போது அனிதாவை அவரது குடும்பத்தார் சரமாரியாக தாக்க இரு தரப்பினரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே அனிதாவை தாக்குவதைக் கண்டு தப்பியோடிய சந்திரனை போலீசார் தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.